दया दाक्षिण्य वैराग्य वाक्पाडवमुखाङ्कितः शापानुग्रहसक्तोऽन्यो ராகவேந்திரா ந வித்யதே. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம், ஸ்லோகம் எண் 14. தயை, கருணை, தாட்சிண்யம், வைராக்கியம், வாக்வன்மை முதலான குணங்களைக் கொண்டு சுயநலமின்றி எல்லோருடைய கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்பவர், சிஷ்யரை ரட்சிப்பவர், சர்வ வல்லமை படைத்தவர் ஸ்ரீ ராகவேந்திரரன்றி வேறெவரும் இல்லை. சாபானுக்கிரக என்கிற பதத்திற்கு துஷ்டர்களை நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று பொருள் கொள்ள வேண்டும். சாபம் தருதல் என்று பொருள் கொள்ளுதல் கூடாது. அனுகிரகம் செய்யும் ஸ்ரீ குருராஜர் ஒருபோதும் சாபம் தருவதில்லை. அஜ்ஞான விஸ்மிருதி பிராந்தி சம்சயா பஸ்மிருதே க்ஷயா தந்திராகம்பவசஹ கௌண்டேமுகாயே சேந்திரியோத்பவா தோஷாஸ்தேனாசமாயாந்தி ராகவேந்திர பிரசாததः. குரு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம், ஸ்லோகம் எண் 15. அஜ்ஞானம் அதாவது அறிவின்மை, மறதி, விபரீத ஞானம், சந்தேகம், வலிப்பு, க்ஷயம், குஷ்டம், கை கால்களில் ஓய்ச்சல், உறக்கம், நடுக்கம், திக்கல் போன்ற இந்திரியங்களில் உண்டாகும் தோஷங்கள் அதாவது உபாதைகள் யாவும் ஸ்ரீ ராகவேந்திரரின் அருட்பிரசாதத்தால் நாசமாகும். எல்லோருக்கும் அவரவர்களின் இந்திரிய குறைகள் அவரவர்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரரின் அருட்பிரசாதம் அக்குறைகளை நாசமாக்கிவிடும் என்கிறார் ஸ்ரீ அப்பனாச்சாரியர். நண்பர்களே, நம் Bhakthi Chinthana சேனல் நல்ல முறையில் பயணித்து இதோ இன்று 150வது வீடியோவில் நிலைத்து நிற்கிறது. நம் Bhakthi Chinthana சேனல் இத்தகைய வெற்றி பயணத்தை இதுவரை தொடர இறைவனின் அருளும் குருவின் அருளும் நம் சேனலிற்கு ஒரு சேர கிடைத்துள்ளது ஆகும். நாம் அந்த இறைவனுக்கு குருவிற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நான் இந்த Bhakthi Chinthana மூலம் தங்களுக்கு பகிர்வதால் என்னுடைய ஆன்மீக அறிவும் வளர்ச்சி பெற்று வருகிறது என்பதை இத்தருணத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் ஒவ்வொரு வியாழன் அன்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மந்திராலய மகான் ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் பல்வேறு மகிமைகளை தங்களுடன் பகிர்ந்து வருகிறோம் என்பதை எல்லோரும் அறிவீர்கள். இந்த தலைப்பில் வெளியிடும் வீடியோக்களுக்கு மக்களிடமிருந்து அமோகமான வரவேற்பு கிடைத்து வருகிறது என்பதை தங்களுடன் பகிர்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஸ்ரீ ராகவேந்திர விஜயம், ஸ்ரீ குருகுணஸ்தவனம், திருவள்ளுவர் தந்த தித்திக்கும் அமுதம் திருக்குறள், ஸ்ரீமத் பகவத்கீதா எவிஷன் போன்ற அனைத்து வீடியோக்களுமே நல்ல வரவேற்பை பெற்றுதான் வருகிறது. இன்னும் சில புதுமையான பக்தி சிந்தனையை தூண்டும் விதத்தில் பல வீடியோக்களை பல்வேறு தலைப்புகளில் வெளியிடவும் முயன்று வருகிறேன். தங்களுடைய தீவிரமான ஒத்துழைப்பும் கேட்கும் திறனுமே என்னை மேலும் மேலும் ஊக்குவித்து வருகிறது. நண்பர்களே, நாம் நம் இன்றைய வீடியோ எண் 150 மூலம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் மேலும் சில மகிமைகளை காண்போம் வாரீர்.
தற்கொலைக்கு துணிந்த ரஜினி. ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூலாசிரியர் திரு அம்மன் சத்யநாதன் மேலும் இவ்வாறு கூறுகிறார். ஸ்ரீ ராகவேந்திர மகிமை முதல் பாகத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்களை பற்றி ஒரு சில குறிப்புகள் சுமார் ஒரு பக்க அளவில் தான் இடம்பெற்றிருந்தது. ஆனால் அவரது ரசிகர்களிடம் அதற்கே மிகப்பெரிய உற்சாகம் தென்பட்டது. எத்துணை ரசிகர்கள் எனக்கு பாராட்டு கடிதங்கள் எழுதினார்கள். ரஜினியை பற்றி எவ்வளவோ இதழ்களில் எவ்வளவோ செய்திகள் வந்திருந்தும் இந்த புனிதமான நூலில் குறிப்பிட்டுள்ளது மனதிற்கு இதமாக இருக்கிறது என்று சிலர் எழுதியிருந்தார்கள். ஒரு ரசிகர் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று தனது இரத்தத்தாலே எழுதி ரஜினியை பற்றி குறிப்பிட்டிருந்ததற்கு நன்றி என்று தன் மகிழ்வை வெளிப்படுத்தியிருந்தார். ஆயினும் இவ்வாறு இரத்தத்தை உபயோகித்து எழுதுவது தவறு, இதை ரஜினியே கூட விரும்ப மாட்டார் என்று அவருக்கு பதிலிட வேண்டுமென்று நினைத்த போது கடிதம் எழுதியவர் தனது முகவரியை குறிப்பிடாதது தெரிந்தது. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அவதாரம், இளமை பருவம், வித்யாபியாசம், சந்நியாசம், தீர்த்த யாத்திரை போன்ற பலவும் தமிழகத்திலேயே நிகழ்ந்திருந்தாலும் தொன்று தொட்டு ஸ்ரீ ராகவேந்திர பக்தியில் பலர் இருந்து வந்தாலும் மேலே குறிப்பிட்டுள்ள இளைஞர் பட்டாளத்தை ஸ்ரீ ராகவேந்திரர் பால் திருப்பியதில் ரஜினிக்கு பெரும் பங்கு உண்டு. ஒரு சிலர் இக்கருத்தை மறுத்தாலும் கூட ரஜினி ஒரு கருவியாய் இருந்திருக்கிறார் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. ரஜினிகாந்திற்கு ஏற்பட்ட ராகவேந்திர பக்தி அலாதியானது, அசைக்க முடியாதது. ஏனெனில் ஒரு கட்டத்தில் தற்கொலை செய்து கொள்ள துணிந்து அதற்கான நாளை கூட குறித்து விட்டார். அப்போதுதான் ஸ்ரீ ராகவேந்திரர் ரஜினியை தடுத்து ஆட்கொண்டார். பின்னர் இவ்வளவு பெரிய நிலையையும் தந்தார். ஆனால் உள்ளுக்குள் பக்தியை வைத்துக்கொண்டு வெளியில் வெறும் நடிகனாக மட்டும் தன்னை காட்டிக்கொள்ளாமல் இந்த நிலைக்கு தான் உயர்ந்ததே ஸ்ரீ ராகவேந்திரர் அருளால் தான் என்பதை பகிரங்கமாக உணர்த்தினார். அதுதான் ரஜினி ஸ்டைல். திரையுலகில் ரஜினியின் ஸ்டைல் தான் அவரை மற்றவரிடமிருந்து பளிச்சென்று வித்தியாசப்படுத்தி காட்டியது. ஸ்டைல் மன்னன் என்றே அவருக்கு மகுடம் சூட்டினார்கள். ஆனால் ரஜினி சொல்கிறார், என்னுடைய உழைப்பு என்னை உயர்த்தியிருக்கலாம், ஆனால் மக்களுக்கு என்னை பிடித்திருந்ததால் தான் நான் நடிகனாக முடிந்தது. என்னை உங்களுக்கு பிடிக்க வைத்தது எனது ஸ்டைல் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆனால் அது ராகவேந்திரரின் அருள் என்று நான் நம்புகிறேன் என்று ஆணித்தரமாக அடித்துச் சொல்லி தனது திறமைக்கு பக்கபலமாக இருப்பதே ராகவேந்திரர் தான் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார். மதுரையிலிருந்து ஒரு வாசகர் சில கேள்விகளை ரஜினியிடம் கேட்டிருந்தார். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை பற்றி இவ்வளவு சொல்கிறீர்களே, அவரை நினைத்து வணங்கினால் எது கேட்டாலும் கிடைக்குமா? நீங்கள் பெங்களூரிலிருந்து நடிகராக வேண்டும் என்று நினைத்து சென்னைக்கு வந்தீர்கள், நடிகரானீர்கள், அது ராகவேந்திரரின் அருள் என்று சொல்கிறீர்கள். இதுபோல ராகவேந்திரரை நினைத்து கொண்டு யார் சென்னைக்கு வந்தாலும் நடிகராகி விட முடியுமா? தாய் வார இதழில் அவர் இல்லாமல் நான் இல்லை என்னும் தலைப்பில் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றிய தொடரை எழுதி வருகையில் எளிமையாகவும் மிக தெளிவாகவும் ரஜினி அதற்கு பதிலளித்திருந்தார். நான் வாசகர்களுக்கு ஒன்றை உறுதியாக சொல்வேன். நீங்கள் மனப்பூர்வமாக ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை வழிபட்டால் நினைத்தது நடக்கும். ஆனால் அதற்குரிய பக்குவத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். போன பிறவியில் புண்ணியம் செய்தவர்கள் இந்த பிறவியில் நல்ல வாழ்க்கை அடைகிறார்கள். பாவம் செய்தவர்கள் துன்பப்படுகிறார்கள். அப்படியானால் இதற்கு விமோச்சனமே கிடையாதா?
உண்டு. இந்த பிறவியில் நாம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை வணங்கினால் செல்வமும் மன அமைதியும் பெற்று நிம்மதியாக இருக்கலாம். மதுரையின் நண்பர் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை பேரையும் நடிகராக்க அவர் மந்திரவாதி அல்ல, மகான். கேட்கின்ற நாம் அந்தரங்க சுத்தியுடன் பக்தியுடன் இருந்தால் மட்டும் போதாது. நான் முன்பே கூறியபடி நமது பூர்வ ஜென்ம வினையும் நம்முடைய வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணமாக அமையும். அவரவர் தனது நியாயமான விருப்பங்களை உண்மையான பக்தியுடன் கேட்டால் அவர் நிறைவேற்றி வைப்பார். ஒரு ஞானி சொல்ல வேண்டியதை எவ்வளவு அழகாக ரஜினி சொல்லியிருக்கிறார் பாருங்கள். மாநிலம் விட்டு மாநிலம் வந்து இத்துணை மனங்களை வசீகரித்து அது ராகவேந்திரர் அருள் என்று ரஜினி கூறினாலும் அது எப்படி என்பதை சுருக்கமாக நாம் காண்போம். ரானோஜிராவ் ராம்பாய் தம்பதியருக்கு பெங்களூர் ஹனுமந்த நகரில் பிறந்தவர் தான் சிவாஜிராவ், அதாவது ரஜினி. சத்ரபதி வீர சிவாஜியின் பரம்பரையில் பிறந்ததால் இவருக்கு சிவாஜிராவ் என்று பெயரிட்டனர். சிவாஜிராவுக்கு சத்யநாராயண ராவ், நாகேஸ்வர ராவ் என்று இரண்டு அண்ணன்கள். அண்ணன்களுக்கு படிப்பில் இருந்த ஆர்வம் இவருக்கு இல்லாது போயிற்று. சக மாணவர்களுடன் சேர்ந்து விளையாடுவதே 5 வயது சிவாஜிக்கு இன்பமாயிருந்தது. மகன் இப்படி பொறுப்பில்லாமல் இருக்கிறானே என்று தாயாருக்கு ஏக வருத்தம். நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்த தாயார் இவரின் தலையை கோதியவாறு முத்தம் கொடுத்தவாறு எப்படியாவது நல்ல நிலைக்கு வருவாய் என்று பார்வையிலேயே சொல்லியவாறு இயற்கை எய்தினார். அதன் பின்னர் தாயின் பாசத்தை சிவாஜிராவால் தந்தையிடமும் தனையர்களிடமும் காண இயலவில்லை. அதனால் எல்லாவற்றிலும் விவாதங்கள் ஏற்பட்டு 10 வயதிற்குள் ஒரு முரடனாக மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் பெங்களூர் ராமகிருஷ்ண மிஷன் பள்ளியில் சேர்ந்ததும் பழைய சகஜ நிலைக்கு வந்துவிட்டார். சிறு வயதிலிருந்தே சிவாஜிராவுக்கு பக்தி உண்டு. தாயார் அனுஷ்டிக்கும் பூஜையிலும் கலந்து கொண்டு அண்ணனுடன் கோயிலுக்கும் கதா காலட்சேபங்களுக்கும் சென்று வந்ததுண்டு. அந்த பக்தி இப்போது ராமகிருஷ்ணா மிஷன் பள்ளியில் மீண்டும் துளிர்விட்டது கண்டு வீட்டில் உள்ளவருக்கு பெரும் மகிழ்வு ஏற்பட்டது. படிப்பின் மீது நாட்டமில்லாத சிவாஜிராவ் பக்தியில் தோய்ந்து 6வது 7வது படிக்கும்போதெல்லாம் அவர்தான் வகுப்பில் முதல் மாணாக்கராக திகழ்ந்தார். இந்த நிலை 10ஆம் வகுப்பு வரையில் தான் தொடர்ந்தது. அதன் பின்னர் மாலையில் சிறுவர்களுடன் சேர்ந்து விளையாடுவதிலும் சினிமாவிற்கு செல்லும் வெறியும் அதிகம் ஏற்பட்டது. தந்தையின் கடையில் காசை திருடி சினிமா செல்லும் மோகம் தொற்றிக்கொண்டது. ஆனால் பள்ளிக்கு மட்டும் ஒழுங்காக சென்று வந்தார் படித்த முரடனான சிவாஜிராவ். ஒரு சமயம் இவரது அண்ணனை யாரோ ஒரு ரவுடி அடித்துவிட எடுத்தார் சைக்கிள் செயினை, அடித்தார் கை ஓயும் வரை. இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று பள்ளியின் நிர்வாகி சுவாமிஜி சொன்னார். நல்லவரான எங்கண்ணனை இன்னொருவர் அடித்ததும் என்னால் தாழ முடியவில்லை சுவாமிஜி என்றார் சிவாஜி. பள்ளி படிப்பு முடிந்ததும் கல்லூரியில் சேர்ந்தார். கல்லூரி வாழ்க்கை இளைஞர்களின் வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை அது கசந்த காலமாக ஆகிப்போச்சு என்று ரஜினியே சொல்லியிருக்கிறார். என்றால் அப்போது எவ்வளவு மோசமான அனுபவங்கள் அவருக்கு இருந்திருக்கும் பாருங்கள். அதனால் அவருக்கு படிப்பிலும் விருப்பமில்லாமல் போய்விட்டது. அவரது நடவடிக்கைகளால் குடும்பத்தில் உள்ளோரும் கேவலமாக நினைக்க ஆரம்பித்ததும் மிகவும் மனமுடிந்து போனார். தன்னை மதிக்காத, தன்னை புரிந்து கொள்ளாத இந்த உலகத்தில் இருந்து என்ன பயன்? என்னுடைய நடவடிக்கைகள் முரட்டுத்தனமாக இருக்கலாம், ஆனால் அதனுள் நியாயம் இருக்கும். எப்போதும் நான் பொய் சொன்னதில்லை, வீண் வம்புக்கு சென்றதில்லை. ஆனால் நான் செய்யும் முரட்டுத்தனங்கள் தான் வெளியில் வருகின்றன.
நியாயங்கள் மறைந்து போகின்றன. இப்படிப்பட்ட உலகில் வாழ்வதை விட தற்கொலை செய்து கொண்டு வீழ்வதே மேல் என்று முடிவெடுத்து இன்னும் ஒரு வாரத்தில் அதை நடைமுறைப்படுத்தவும் உறுதி கொண்டார். அந்த ஒரு வாரத்தில் மிகவும் சாதுவாக நடந்து கொண்டார். எல்லோருக்கும் ஆச்சரியம், சிவாஜிராவா இப்படி என்று. ஆனால் அடுத்த நாள் தற்கொலை செய்து கொள்ளப் போவது மற்றவர்களுக்கு தெரிய நியாயமில்லை. சாவதற்கு முன் சில நண்பர்களை சந்திக்கலாம் என்று முதலில் ரமேஷ் வீட்டிற்கு சென்றார். ஹனுமந்த் நகர் ஹனுமார் கோயிலுக்கு சென்றிருப்பதாக அறிந்ததும் அங்கு சென்றார். தற்கொலைக்கு துணிந்துவிட்ட சிவாஜிராவை ஸ்ரீ ராகவேந்திரர் அதனின்றும் காப்பாற்றி அவரது எண்ணத்தையே மாற்றியமைக்கிறார். அந்த மாற்றம் நிகழ்ந்த இடம் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம். அங்குதான் தற்போது அந்த நண்பரை காண ரஜினி சென்று கொண்டிருந்தார். நாமும் தொடர்ந்து செல்வோம். கனவில் வந்த பெரியவர். மலை, அந்த மலை மீது கோயில், வரிசையாக படிகள். ராமபிரான் ஆஞ்சநேயரை வாஞ்சையுடன் கட்டியணைக்கும் காட்சி கீழே இருந்து பார்த்தாலே தெரியும். மலை முழுக்க முழுக்க சின்ன சின்ன பாறைகள். அந்த பாறைகளில் அழகழகான ஓவியங்கள். மலை உச்சியிலிருந்து பார்த்தால் பெங்களூர் நகர் அழகாக தெரியும். மலை முழுக்க பசுமை, மனதிற்கும் நிம்மதியான சூழல். சிவாஜிராவ் தேடி வந்த நண்பர் ரமேஷ் திறமையான ஓவியர். அந்த ரமேஷ் ஒரு பாறையில் ராமபிரான் உருவத்தை வரைந்து கொண்டிருப்பதை பார்த்து அருகில் சென்றார் ரஜினி, அதாவது சிவாஜி. என்ன சிவாஜி திடீர்னு இங்கே? எனக்கு இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சு, நாளைக்கு தற்கொலை செய்துக்கலாம்னு இருக்கேன் என்று சொல்ல மனத்தில் தோன்றினாலும் அப்படியேவா சொல்லிவிட முடியும்? அதனால் என்னவோ உன்னை பார்க்கணும்னு தோணித்து வந்தேன் என்று சமாளித்தார். கொஞ்சம் பொறு, இதை முடிச்சிட்டு வந்துடுறேன் என்றதும் சிவாஜிராவ் மற்ற பாறைகளில் இருந்த ஓவியங்களை பார்த்து கொண்டே வந்தார். ஆஞ்சநேயர், நாரத மகரிஷி, முனிவர்கள் போன்ற ஓவியங்களை நிச்சலனமாய் பார்த்தபடி மலையின் கிழக்கு பக்கம் சென்றார். மரங்களும் பூச்செடிகளும் நிறைந்த அப்பகுதியில் ஒரு சிறிய குன்று, அதிலே ஒரு படம். அந்த படத்தை பார்த்தார், பார்த்தார், பார்த்து கொண்டே இருந்தார். அப்படி ஒரு ஈர்ப்புத்தன்மை அதிலே இருப்பதை உணர்ந்தார். கையிலே வீணை, வெள்ளை தாடி, காந்த போல் கவர்ந்திழுக்கும் கண்கள், வயதான உருவம். இது யாராக இருக்கும்? நம்மை இப்படி அசைவிடாமல் செய்துவிட்டதே இந்த உருவம், இவர் யாராக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே, சிவாஜி நீ இங்கே இருக்கையா? என்ன விஷயமா வந்தே? நான் இங்கே வந்து நின்னது கூட தெரியாமல் அப்படி என்ன உன்னை மறந்த நிலை என்றதும், என்னமோ ரமேஷ், இந்த ஓவியத்தில் இருக்கிற உருவத்தை பார்த்ததும் என்னுள் ஏதோ ஒரு மாற்றம். யார் ரமேஷ் இது? இவரை தெரியாத அவனுக்கு? பெங்களூரில் இருந்துக்கிட்டு இவரை தெரியலையே அவனுக்கு? பக்கத்திலேயே இருந்தாலும் சில விஷயங்கள் நேரம் வரும்போது தான் தெரியும். அது சரி, இது யார் ரமேஷ்? இவர்தான் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், மந்த்ராலய மகாபிரபு. தன்னை தேடி வர்றவங்களுக்கு அமைதியையும் நிம்மதியையும் கருணையையும் அளவின்றி பொழியும் அற்புத மகான் இவர். அது இருக்கட்டும், நீ வந்த விஷயத்தை சொல்லலையே. நான் வந்த விஷயமே வேறு. இங்கே இந்த ஓவியத்தை பார்த்தவுடனேயே மேலே நீ சொன்ன அத்தனையும் எனக்கு கிடைச்சது போல ஒரு நிம்மதி. வா, கீழே இறங்கலாம். இவரை பற்றி நிறைய சொல்லு ரமேஷ். ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி ரமேஷ் சொல்லிக்கொண்டே வர வர சிவாஜிராவுக்குள் இருந்த தற்கொலை முடிவு விலகி நம்மாலும் வாழ முடியும், நமக்கு வழிகாட்ட ஸ்ரீ ராகவேந்திரர் இருக்கிறார் என்ற திட நம்பிக்கை ஏற்பட்டது. அன்றைக்கு ஏற்பட்ட அந்த நம்பிக்கை, அந்த பக்தி இன்றும் ரஜினியிடம் தொடர்கிறது. தான் பயனடைந்தது போல மற்றவர்களையும் ராகவேந்திர பக்தியில் லயித்து வைக்கவும் செய்து வருகிறார். ரமேஷ் மூலம் நம்பிக்கை பிறந்த பிறகு ஸ்ரீ ராகவேந்திர மடங்களுக்கு செல்வதிலும் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றிய நூல்களை படிப்பதிலும் அதிக ஆர்வம் காட்டினார்.
ராகவேந்திர பக்தி அதிகரித்தாலும் தன் மகனுக்கு ஒரு வேலை இல்லையே என்று சிவாஜிராவின் தந்தை வருந்தினார். சிவாஜிராவும் பல இடங்களில் முயற்சித்தார். வேலை கிடைக்காது வேதனைப்பட்டார். இடையிடையே நண்பர்களுடன் கலகலப்பாக இருந்தார். வீட்டில் உள்ளார் தண்டச்சோறு தின்கிறாயே என்றதும் ஏதேனும் ஒரு வேலையில் சேர்ந்தே ஆக வேண்டும் என்ற வைராகியம் கொண்டு தனது படிப்பிற்கு சற்றும் பொருத்தமில்லாத மூட்டை தூக்கும் வேலையில் சேர்ந்து பெங்களூர் நகரில் அரிசி மூட்டையை லாரியிலிருந்து இறக்கி ஏற்றும் பணியில் ஈடுபட்டார். அதிகமான சரக்கு தமிழ்நாட்டிலிருந்து வந்ததால் டிரைவர், கிளீனர்களுடன் பேசி சுலபமாக தமிழை கற்றுக்கொண்டார். படிப்பிலே ஒரு காலத்தில் முதல் மாணவனாக விளங்கிய சிவாஜிராவ் மூட்டை தூக்குவதை அவரின் நண்பர்கள் தனகோடி முதலியோர் பார்த்துவிட்டு விசனத்தோடு விசாரித்ததும் சிவாஜிராவ் வழக்கம் போல் மண்டிப்பேட்டை ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனம் சென்று சுவாமிகளிடம் மானசீகமாக முறையிட்டார். சுவாமி, ஏன் இந்த சோதனை? செய்யும் தொழில் எதுவானாலும் அதில் குறைவில்லைதான். ஆனாலும் கடைசி வரை இதுதானா என் நிலை என்று மனம் வெதும்பியது. ஆனால் அடுத்த கணமே ஸ்ரீ ராகவேந்திரரை பார்த்ததும் கவலையெல்லாம் பஞ்சாய் பறந்தது. இனி மூட்டை தூக்கச் செல்லாமல் வேறு பாதை காண மனம் எண்ணமிட்டது. அப்போது சிவாஜிராவின் சின்ன அண்ணா நாகேஸ்வரராவிற்கு திருமணம் நடந்தது. அவரின் மாமனார் கர்நாடகா டிரான்ஸ்போர்ட்டில் டிராஃபிக் கண்ட்ரோலராக இருந்தார். சிவாஜிராவின் தந்தை தன் மூன்றாவது மகன் படித்துவிட்டு வேலையின்றி மூட்டை தூக்குவதை சொன்னதும் அவர் மூலம் இவருக்கு கண்டக்டர் வேலை கிடைத்ததும் ராகவேந்திர பக்தி இன்னும் அதிகமானது. ஆனாலும் தவறு செய்பவர்களை தண்டிக்கும் குணம் மட்டும் மாறவே இல்லை. கர்நாடகா டிரான்ஸ்போர்ட்டிற்கே சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த செக்கிங் இன்ஸ்பெக்டருக்கும் இவருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. தன் மீது தவறில்லை என்று எடுத்துச் சொல்லியும் இவருக்கு மெமோ கொடுத்ததில் கோபம் கொண்டு டியூட்டி முடிந்து திம்மப்பாவை புரட்டி புரட்டி எடுத்து விட்டார். யாருமே நெருங்க முடியாத திம்மப்பாவை அடித்தது சிவாஜிராவிற்கு டிரான்ஸ்போர்ட்டில் ஹீரோ அந்தஸ்து கிடைத்தது. அந்த காலகட்டத்தில் பெங்களூரில் திரு ராஜ்குமார் நடித்த ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் ரிலீஸ் ஆனது. அதை பார்த்த சிவாஜிராவிற்கு பக்தி உணர்வு மேலும் பெருகியது. அந்த படத்திற்கு பிறகு நிறைய பாமரர்கள் கூட ராகவேந்திரர் பக்தர்களாகி மந்திராலயம் செல்ல ஆரம்பித்தனர். ராகவேந்திர விஜயத்தை பலமுறை பார்த்த சிவாஜிராவிற்கு ஒரு நாள் இரவு கனவு ஒன்று வந்தது. அது மிகவும் அற்புதமான கனவு. அந்த கனவினிலே சிவாஜிராவ் ஏதோ ஒரு நதிக்கரையிலே நிற்கிறார். அவர் இதுவரை பார்த்தறியாத நதிக்கரை அது. அந்த நதிக்கரையிலே ஒரு அற்புதமான கோயில். அந்த கோயிலையும் இதுகாரும் அவர் கண்ணுற்றதில்லை. அழகான அந்த கோயிலையே பார்த்து கொண்டு நிற்கையில் தாடி வைத்த பெரியவர் ஒருவர் கோயிலில் நின்றும் வெளியே வருகிறார். சிவாஜிராவின் அருகில் வந்து, ஏனப்பா இங்கே தயங்கி தயங்கி நிற்கிறாய் என்றதும் அந்த பெரியவரை அவ்வளவு அருகில் பார்த்ததும் அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த கண்களின் தீட்சண்யமும் முகத்தின் தேஜஸும் அவரை திக்குமுக்காடச் செய்தன. வா, என்னோடு உள்ளே வா என்று சிவாஜிராவின் கையை பிடித்து கோயிலுக்குள் அழைத்துச் செல்கிறார் அந்த பெரியவர். அத்துடன் கனவும் கலைகிறது. எவ்வளவோ சிந்தித்து பார்த்தும் அது எந்த நதிக்கரை, எந்த ஊர் கோயில் என்பது சிவாஜிராவிற்கு பிடிபடவே இல்லை. ஆனால் பின்னொரு நாளில் அது என்னவென்று புரியும் போது சிவாஜிராவிற்கு ஏற்பட்ட புலகாங்கிதம் இருக்கிறதே, அதை சொல்ல வார்த்தைகள் போதா.
அடுத்ததாக இந்த அற்புதத்தை தான் காண இருக்கிறோம். ரஜினிகாந்த் இன்று எப்படி உயர்ந்து இருக்கிறார் என்றால் அதற்கு இந்த கனவும் பின்னர் அது நிஜமாகும் விதமும் தான் காரணம். ரஜினிகாந்திற்கு ஸ்ரீ ராகவேந்திர அனுகிரகம். இளமையிலிருந்தே சிவாஜிராவிற்கு நடிப்பின் மீது ஒரு அலாதியான ஆர்வம் இருந்து வந்தது. பள்ளி படிப்பின் போதே தந்தையின் கடையிலேயே காசு எடுத்து சினிமா பார்த்த சிவாஜிராவ், துருவ நாடகத்திலே நடித்த சிவாஜிராவ் கண்டக்டரான பின்பும் நடிப்பின் மீது மோகம் கொண்டவராகவே விளங்கினார். அவர் பணிபுரிந்த டிரான்ஸ்போர்ட் ஊழியர்களின் நாடகத்தில் நடித்து காட்சிக்கு காட்சி அப்ளாசும் வாங்கினார். தொடர்ந்து சில அமைச்சூர் நாடகங்களிலும் நடித்தார். இதை பார்த்த நண்பர்கள் பலர், சிவாஜி உனக்கு இருக்கும் திறமைக்கு சினிமாலே நடித்தா பிரமாதமாக வருவே என்று தொடர்ந்து கூற, வேலையை விட்டுவிடலாமா, சினிமாவை நம்பி இருக்கும் வேலையும் போய்விட்டால் என்ன செய்வது, இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு இப்போதுதான் நிலையான சம்பளம் வருகிறது, இதையும் விட்டுவிட்டால் எதிர்காலம் இருண்டு விட்டால் என்ன செய்வது என்று பலவாறு குழம்பினார். ராகவேந்திரா, இந்த நிலையிலும் நீயே எனக்கு வழிகாட்டு என்று பாரத்தை ராகவேந்திரர் மேல் போட்டதும் ஒரு சிறுவன் மூலம் நல்லதே நடக்கும் என்ற வாக்கு வந்தது. அந்த நேரம் பார்த்து மிகச்சரியாக தென்னிந்திய பிலிம் இன்ஸ்டிடியூட் விளம்பரம் வந்ததும் சினிமாவிற்கு தான் செல்ல ஸ்ரீ ராகவேந்திரர் பச்சை கொடி காட்டிவிட்டதாக எண்ணி உளம் பூரித்து மனு செய்தார். நேர்முகத் தேர்வுக்கு சென்னைக்கு வந்து அதில் வெற்றி பெற்று மீண்டும் பெங்களூர் சென்று தந்தையிடமும் அண்ணன்களிடம் ஆசி பெற்று வேலையை ராஜினாமா செய்து ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்கி மீண்டும் சென்னைக்கு வந்து இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்தார். அப்போது ஒரு நாள் டைரக்டர் பாலச்சந்தர் அங்கே வந்தார். சிவாஜிராவை பார்த்தார். பார்த்த பொழுதே, ஆஹா, இவன் கண்கள் தான் எத்துணை கூர்மையானது, நிச்சயம் இவன் பிரகாசிப்பான் என்று முடிவெடுத்து தனது படத்தில் முதலில் சிறிய வேடம் ஒன்று கொடுத்தார். சிவாஜிராவ் என்ற பெயரை ரஜினிகாந்த் என்று மாற்றினார். புது பெயரை மட்டுமா கொடுத்தார், புகழ் கொடுத்தார், புதிய வாழ்க்கையே கொடுத்தார் என்று ரஜினி உள்ளம் தொடும் வண்ணம் அந்த தொடர்கட்டுரையில் பாலச்சந்தரை பற்றி விவரித்திருக்கிறார். முதல் படமான அபூர்வ ராகங்களை தொடர்ந்து மூன்று முடிச்சு, கவிக்குயில், அவர்கள் போன்ற படங்களில் நடித்து புகழ்பெற்ற பின்னர் தனக்கு வழிகாட்டிய குரு ஸ்ரீ ராகவேந்திரர் வாழும் மந்த்ராலயம் சென்று தரிசிக்க ஆர்வம் கொண்டார். அதன்படி மந்த்ராலயம் சென்றார். அங்கே பிருந்தாவனத்தையும் துங்கபத்ராவையும் கண்டு மயங்கி விழாத குறையாயிற்று ரஜினிக்கு. ஆம், சிவாஜிராவாக கண்டக்டராக இருந்தபோது ஒரு நாள் கனவிலே கண்டாரே அதே நதிக்கரை, அதே கோயில் தன் கண்முன்னே தெரிந்ததும் ஆச்சரியமும் மெய்சிலிர்ப்பும் இருக்காதா பின்னே? அந்த பெரியோர் உள்ளே அழைத்துச் சென்றாரே அதே கோயில். அப்பப்பா, எனக்கு என்ன பாக்கியம்! ஸ்ரீ ராகவேந்திரா, நீரேதான் வயோதிக வடிவில் வந்து என் கரம் பற்றி அழைத்துச் சென்றீரா என்று ஆனந்த கண்ணீர் வடித்தார். கனவு வந்த போதே வந்த இடம் எது என்று பல நாள் கலங்கியதற்கு இன்று விடை கிடைத்திருக்கின்றது. அப்போதே நான் இங்கு வந்திருந்தால் கூட இவ்வளவு மயிர்கூச்சம் ஏற்பட்டிருக்குமா என்பது சந்தேகம்தான். என்னை நடிகனாக்கி புகழ் கொடுத்து 4 பேருக்கு தெரிய வைத்து பின்னர் தன்னிடம் வரவழைத்து அப்போதே கனவினிலே உனக்கு காட்சி கொடுத்ததே நான் தான் என்று இப்போது சொல்லியிருக்கிறார் ஸ்ரீ ராகவேந்திரர். இதைவிட வேறென்ன பாக்கியம் வேண்டும் எனக்கு என்று உள்ளுக்குள் நெக்குருகி போனார் ரஜினிகாந்த். ஸ்திர பக்தியும் செய்யும் தொழிலில் அக்கறையும் நேர்மையும் கொண்டிருந்தால் எத்துணை எதிர்ப்புகள் வந்தாலும் வென்று நிற்கலாம் என்பதற்கு ரஜினிகாந்த் ஒரு சிறந்த உதாரணம். ரஜினிகாந்திற்கு ஏற்பட்ட ராகவேந்திர பக்தி ஒரே நாளில் ஏற்பட்டதல்ல. வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அனுபவித்து அனுபவித்து ஏற்பட்ட பக்தி அது. தற்கொலையை தடுத்து ஆட்கொண்ட பக்தி அல்லவா அது. ரஜினிகாந்த் ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி மனம் நெகிழ்ந்து குறிப்பிட்டிருக்கும் சில வாசகங்களை அவர் வாய்மொழியில் உள்ளபடியே கீழே தருகிறேன். நீங்களும் அனுபவித்து படியுங்கள். எளிமையான இந்த வாழ்க்கை, உங்களோடு மனம் நிறைந்த அபிமானம் எல்லாம் எனக்கு கிடைக்க காரணம் நான் வணங்கும் தெய்வம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் தான். எனக்கு மட்டுமா அவர் வாழ்வு கொடுத்தார். தன்னை தினந்தோறும் தேடி வந்து வணங்குகின்ற பக்தர்களுக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் அள்ளி அள்ளி தருகிறார் அந்த அருட்கடல். நான் கூட தொடக்கத்தில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்போது நமக்கு என்ன தேவை என்று சுவாமிகளுக்கு தெரியாதா என்று நினைத்து அவரிடம் பூரண சரணாகதி அடைந்து விட்டேன். அதனால் எனக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டிருக்கு. நீங்களும் சுவாமிகளிடம் உண்மையான பக்தி வைத்தால் கேட்பது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். கடவுள் பக்தி நமக்கு வரணும்னா ஆர்வம் மட்டும் போதாது, மனசுல பக்குவமும் வேண்டும். டெலிவிஷன் நிலையம் ஒளிபரப்பும் நிகழ்ச்சிகளை நம் வீட்டில் இருக்கும் டெலிவிஷன் செட் அப்படியே வாங்கி நமக்கு காட்டுகிறது. அதே மாதிரி கடவுளை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம் மனசும் பக்குவப்பட்டிருக்கணும். நான் பெரிய ஞானி இல்லை, ஆனால் உண்மையான பக்தன். தினமும் காலையில் என்னுடைய பூஜை அறையில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் படத்தை வணங்குகிறேன். மனிதனாய் பிறந்து புனிதராக உயர்ந்து இன்று மந்திராலயத்தில் வாழும் தெய்வமாக விளங்குகிற அந்த மகான் மட்டும் இல்லைனா இன்றைக்கு இந்த ரஜினிகாந்த் இல்லை. ஆமாம், என்னை வாழ வைத்ததும் அவர்தான், வழி நடத்துறதும் அவர்தான். கர்நாடகம் என்னை பெத்தெடுத்தது, ஆனால் தமிழ்நாடு என்னை தத்தெடுத்தது. எளியவனாய் எதிர்காலம் என்ன ஆகுமோன்னு பயந்து வந்த எனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க. நடிக்க வந்த என்னை நீங்கள் ஆதரிச்சிங்க, எனக்கு வசதியை கொடுத்தீங்க. அதே போல் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு ஏங்கி திரிஞ்ச எனக்கு இங்கே நிம்மதி, இந்த அமைதின்னு சொல்லி அமைதியையும் அளவில்லாத கருணையையும் அள்ளி அள்ளி கொடுப்பவர் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள். தாய்ப்பசுவை தேடி ஓடும் கன்றுக்குட்டிகள் மாதிரி ராகவேந்திர சுவாமிகளின் கோயிலுக்கு பக்தர்கள் போய்கிட்டு இருக்காங்க. நான் வாரந்தோறும் சென்னையில் ராகவேந்திர சுவாமிகள் கோயிலுக்கு போகிறது வழக்கம். அதே மாதிரி நினைத்து கொண்டால் திடீர்னு மந்திராலயத்தில் இருக்கும் ராகவேந்திர சுவாமிகள் கோயிலுக்கு புறப்பட்டு போவேன். சென்னையில் இருக்கும் என்னுடைய வீட்டிற்கு பெயர் என்ன தெரியுமா? பிருந்தாவனம். இப்படியும் இன்னும் பலவாறாகவும் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை பற்றி சொல்லிக்கொண்டே ஸ்ரீ ராகவேந்திரரின் வரலாற்றினையும் அவரில்லாமல் நான் இல்லை தொடரில் அற்புதமாக எழுதியிருக்கிறார் ரஜினி. 1985ஆம் ஆண்டு ரஜினியின் ஸ்ரீ ராகவேந்திரர் படம் வெளிவந்த போது தாய் இதழில் வந்த கட்டுரை தொடர் ஸ்ரீ ராகவேந்திரர் என்ற பெயரிலேயே நூலாகவும் வெளிவந்தது. ரஜினிகாந்த் சொல்ல சொல்ல ப்ரொஃபஸர் ராமு தொகுத்து எழுதி வெளிவந்த தொடர் அது. மேற்படி தனது நூலில் ஸ்ரீ ராகவேந்திரர் 46 கிரந்தங்களை எழுதியுள்ளார் என்று குறிப்பிட்டுவிட்டு சுமார் 11 ஆண்டுகள் கழித்து குமுதம் இதழுக்கு தந்த பேட்டியில் ஸ்ரீ ராகவேந்திர பாரிஜாதா என்ற நூலை தவிர வேறு எந்த போதனையும் செய்யவில்லை என்று கூறியிருந்தார். உண்மையில் அந்த நூலின் பெயர் பாரிஜாதா அல்ல, சுதா பரிமளம். இந்த நூலை எழுதியதால் தான் குரு ஸ்ரீ சுதீந்திரரால் பரிமளாச்சாரியர் என்று பட்டம் பெற்றார் என்பதை ஸ்ரீ ராகவேந்திர மகிமை முதல் பாகத்தில் விரிவாக நான் எழுதியிருந்தது நினைவுக்கு வருகிறதல்லவா? இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீ ராகவேந்திரர் 50 கிரந்தங்களை யாத்திரிக்கிறார் என்பதே சரியானதாகும். ஆடு திங்காத இலை இல்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் தொடாத சாஸ்திரங்கள் இல்லை என்பர் பெரியோர். அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர் உபதேசிக்காத உபதேசங்களே கிடையாது என்பதுதான் உண்மை. நாம் அவற்றை அறியவில்லை என்பதால் அவர் எதுவுமே சொல்லவில்லை என்று பொருள் கொள்வது சரியாகுமா? எது எப்படியோ ரஜினியின் பேட்டி தான் இந்த நூலில் ஸ்ரீ ராகவேந்திரர் கிரந்தங்களை பற்றிய குறிப்புகளை தர தூண்டுதலாய் அமைந்தது என்பது சந்தேகமில்லை. ஸ்ரீ ராகவேந்திர கிரந்தங்களை குறித்து ரஜினியின் கருத்து தான் மதிப்பிற்குரியதே தவிர அவரின் ராகவேந்திர பக்தி மாசற்றது. அந்த கிரந்தங்களில் பெரும்பாலானவை இன்றும் மந்திராலய குருசார்வ பௌம வித்யா பீடத்தில் பாதுகாப்பான இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இவை குறித்த விவரங்களை ஸ்ரீ ராகவேந்திர வம்சாவளியிடமும் கேட்கலாம். இன்றும் ஸ்ரீ ராகவேந்திரரின் இரத்த சம்பந்தமானவர்கள் நம்மிடையே வாழ்ந்து வருகிறார்கள். தற்போதைய பீடாதிபதி கூட ஸ்ரீ ராகவேந்திர வம்சத்தில் வந்தவர்தான். எனக்கு நிறைய பேர் கடிதம் எழுதியிருந்தார்கள். ஐயா, ஸ்ரீ ராகவேந்திரர் இருந்தார், அவருக்கு பூர்வாசிரம மகன் ஒருவர் இருந்தார், அதற்கு பின் அவரது வாரிசுகள் என்ன ஆனார்கள் என்று கொஞ்சம் விவரித்தால் நன்றாக இருக்குமே என்று கேட்டிருந்தார்கள். நேரிலும் என்னிடம் பலர் பேர் வினவி வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பதிலளிக்கும் வண்ணம் அடுத்ததாக ஸ்ரீ ராகவேந்திர வம்சம் விருட்சமாக மலர்கிறது. ஆயிரக்கணக்கான வாசக பக்தர்களின் ஆவலினை பூர்த்தி செய்ய வேண்டும் எனும் நோக்கில் மிகவும் சிரமப்பட்டு சேகரித்து எழுதியது. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.